ஒரு சிறிய ஊரில் ராமு என்கிற வணிகர் இருந்தார். அவர் மிகவும் புத்திசாலியும் திறமையுள்ளவரும் ஆவார். ஒரு நாள் ராமு வியாபார விஷயமாக வெளியூர் சென்றார். அவருக்கு நடுவழியில் பசி மிகுந்தது. எனவே அருகிலிருந்த ஒரு உணவு விடுதிக்குச் சென்றார். ஒரு பெண்மணி அந்த விடுதியை நடத்தி வந்தாள். ராமு அவளிடம்
அம்மா, எனக்கு பசி தாங்கவில்லை, கொஞ்சம் சாப்பாடு கொடுங்கள்.
என்றார்.
எல்லா சாப்பாடும் தீர்ந்துவிட்டது, ஒன்றுமில்லை.
என்று பதில் கூறினாள் அந்த பெண். அதைக் கேட்ட ராமு மறுபடியும் அந்த பெண்ணிடம்
அம்மா, பசி காதை அடைக்கிறது. நான் உங்களுக்கு ஒரு தங்க காசு தருகிறேன். ஒரு எலுமிச்சங்காய் அளவு சாதம் கொடுத்தால் கூட போதும்.
என்று கூறினார். அந்த பெண் தங்கக்காசு என்று சொன்னதும் பேராசைப்பட்டு தங்கக்காசை வாங்கிக் கொண்டு சிறிய எலுமிச்சை அளவு சாதம் கொடுத்து விடலாம் என்று யோசித்தாள். பின்னர் அவள்
அப்படியா, சரி கொடுங்கள்.
என்று கூறி ராமுவிடமிருந்து ஒரு தங்கக்காசை வாங்கிக் கொண்டாள். அவரை அமரச் சொல்லி பின்னர் இலையில் ஓர் எலுமிச்சங்காயளவு சாதத்தை வைத்து சிறிதளவு குழம்பு ஊற்றிவிட்டு என்றாள்.
சாப்பிடுங்கள்.
பசியிலிருந்த ராமு அதை பார்த்து ஏமாற்றத்துடன்
இது அநியாயம். ஒரு தங்க காசுக்கு இவ்வளவுதான் சாதமா? இதனால் என் பசி அடங்குமா?
என்று கேட்டார். உடனே அந்த பெண்ணும்
நான் தான் எதுவும் இல்லை என்று சொன்னேனே, நீங்கள் தான் ஒரு எலுமிச்சங்காய் அளவு சாதம் கொடுத்தால் போதும் என்று கூறினீர்கள்.
என்றாள். அதைக் கேட்ட ராமு
அப்படியானால் என் தங்க காசை திருப்பிக் கொடுங்கள். ஒரு தங்க காசுக்கு ஒரு எலுமிச்சங்காய் அளவு சாப்பாடு கொடுத்து ஏமாற்றுவது நியாயமில்லை.
என்றார். அந்த பெண்ணோ தான் வாங்கிய தங்கக்காசை திரும்பத் தர முடியாது என்று சண்டையிட்டாள். அந்த பெண் தன்னை ஏமாற்ற முடிவு செய்துவிட்டாள் என்று ராமுவுக்கு புரிந்தது. அவளிடமிருந்து தங்கக்காசை எப்படியாவது வாங்கிவிட வேண்டும் என்று சிந்தித்தார். சட்டென அவருக்கு ஒரு யோசனை வந்தது. உடனே அவர் அந்த பெண்ணிடம்
நான் சொன்னது ஒரு எலுமிச்சங்காய் அளவு சாதம். ஆனால் நீங்களோ பல சிறிய பருக்கைகளை சேர்த்து ஒரு எலுமிச்சங்காய் அளவு போட்டிருக்கிறீர்கள். நான் கேட்டபடியே எலுமிச்சங்காய் அளவு சாதம் கொடுங்கள். இல்லையென்றால் என்னுடைய தங்க காசை திருப்பிக் கொடுங்கள்.
என்று கூறினார். அதைக் கேட்ட அந்த பெண் திகைத்து நின்றாள். ஒவ்வொரு பருக்கையும் எலுமிச்சங்காய் அளவு இருக்கும் சாதத்தை போட முடியாது என்பதை உணர்ந்த அவள் தோல்வியை ஒப்புக்கொண்டு ராமுவிடம் தங்கக்காசை திருப்பிக் கொடுத்தாள். ராமுவும் சிரித்துக்கொண்டே தங்கக்காசை வாங்கிக் கொண்டு
நியாயமாக நடப்பதுதான் நல்லது.
என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்றார். அந்த நாளிலிருந்து அந்த பெண் யாரையும் ஏமாற்றாமல் வியாபாரம் செய்யத் தொடங்கினாள். இந்த கதையிலிருந்து நாம் அறிந்து கொள்வது என்னவென்றால், பிறரை ஏமாற்றுவது ஒரு நாளும் நல்ல முடிவை தராது. நியாயமாகவும் நேர்மையாகவும் நடப்பதே மனிதனின் சிறந்த பண்பாகும்.